பேங்க் மேனேஜர், அவருக்கு ஒரு பிரச்சனை. அவர் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு மீட்டிங் நடக்குது, பேங்க் மேனேஜர்களுக்கு மட்டும்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு மீட்டிங். எல்லாருமே கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே மேனேஜர்ஸ் தான். அவங்களுக்கு ஒரு தலைமை அதிகாரி வந்து தலைமை தாங்கி ஒரு தலைமை உரை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம சொல்கிற பேங்க் மேனேஜருடைய செல்ஃபோன் ரிங் ஆகி, அப்போ தான் அவருக்கு வந்து செல்ஃபோனை வந்து சைலன்ஸில் போடாமல் வந்துட்டோம், ஆஃப் பண்ணாமல் வந்துட்டோம்னு தெரியுது. உடனே எடுத்து ஆஃப் பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலும் அந்த ப்ரெசைடிங் ஆஃபீஸருக்கு கோபம், எப்படி நீ வந்து செல்ஃபோனை ஆஃப் பண்ணாமல் மீட்டிங்கில் அட்டன் பண்ணுவான்னு சொல்லி கேட்டு அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் போட்டுறாரு. நீ வேற ஊருக்கு போன்னு சொல்லி மாற்றி போட்டு. இப்போ இவருக்கு என்னன்னு சொன்னால் ஒரு பெரிய அவமானமாக போயிடுது. இவரு நாமளும் ஒரு மேனேஜராக இருக்கிறோம், நம்ம கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, நாம் அடுத்தவங்கள நம்ம திட்டுவோம் தப்பு பண்ணாதேன்னு சொல்லி, நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களாங்கும் பொழுது அதை நினச்சி நினச்சி 4 நாளாக தூக்கம் இல்லை அவருக்கு. அப்போ அவர் பிறகு ஒரு 4 நாள் கழித்து நம்மகிட்ட கவுன்சிலிங் வராங்க. அப்போ தான் அவருக்காக கண்டுபிடிச்சதான் அந்த தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத அவருக்காக கண்டுபிடிச்சது.